டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க, டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க.
அவங்க டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல? ஆ
அதனால வந்து சரி யாரும் சத்தம் போடாதீங்கடா, டிராயிங் போட்டு எல்லாம் எனக்கு காமிங்க அப்படின்னு சொன்னேன் சார்.
ஆ சரி.
அவ்வளோதான் நான் பண்ணேன்.
வேற எதுவுமே நீ பண்ணலையா?
Manapparai யில் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நிலையில் பள்ளி நிர்வாகிகள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் பொதுமக்கள் பள்ளியை அடித்து நொறுக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி மாவட்டம் Manapparai யில் உள்ள மணப்பாறைப்பட்டி சாலையில் தனியார் சிபிஎஸ்இ பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பயின்ற நான்காம் வகுப்பு மாணவி பள்ளிக்கு வழக்கம் போல் சென்ற நிலையில் மதிய நேரத்தில் வகுப்பறையில் இருந்த மாணவியிடம் பள்ளியின் அறங்காவலரும் தாளாளர் சுதாவின் கணவருமான வசந்தகுமார் என்பவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாலையில் பள்ளி முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்ற மாணவி நடந்த சம்பவத்தை பெற்றோரிடம் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பள்ளிக்கு சென்று வசந்தகுமாருக்கு தர்ம அடி கொடுத்தனர். மேலும் சம்பவம் பற்றி தகவல் அறிந்த manaparai போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தியதுடன் வசந்தகுமாரை manaparai அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இந்த நிலையில் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி மாணவியின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் பள்ளி முன்பு திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டதோடு ஆத்திரத்தில் பள்ளிக்குள் புகுந்து அலுவலக அறையின் கண்ணாடியை அடித்து நொறுக்கினர். மேலும் அங்கிருந்த காரின் கண்ணாடியையும் உடைத்து நொறுக்கியதோடு காரை தலைகீழாக கவிழ்த்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்படவே போலீசார் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதையடுத்து சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியான பள்ளியின் அறங்காவலர் வசந்தகுமார் மற்றும் நிர்வாகிகளான மராட்சி, செழியன், சுதா ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவான பள்ளியின் தலைமை ஆசிரியர் விஜயலட்சுமியை தேடி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் Manapparai யில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
யாரு டிராயிங் போட்டுருன்னு சொன்னீங்க?
பசங்களாம் டிராயிங் போடுங்க, சத்தம் போடாதீங்க.
பசங்களா பிள்ளைங்களா?
எல்லாருமே சார், இப்போ பசங்களும் இருந்தாங்க, பிள்ளைங்களும் இருந்தாங்க, எல்லாருமே அந்த கிளாஸ்ல வந்து என்ன ஃபங்க்ஷன் போட்டனால எல்லாம் ஒரே கிளாஸ்ல உட்கார வச்சிருந்தாங்க.
பிள்ளைங்களா இருந்தாங்களா? ம்
நான் அந்த பக்கம் ரவுண்ட்ஸ் போவேன், ரொம்ப கத்திட்டு இருந்தாங்க.
ம் ம்
கத்திக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் கத்தாதீங்கடா, டிராயிங் போடுங்க அப்படின்னு சொ- சொல்லி எல்லாத்தையும் டிராயிங் போட வச்சிருந்தேன் சார்.
ம் ம் ஆ
ஸோ ஒவ்வொருத்தராக போய் செக் பண்ணிருந்தாங்க. எல்லாம் எப்படி நல்லா போட்டிருக்கீங்களா, ஓகே, இல்லைன்னா அவங்க வந்து
ம் நீங்க ஏன் போய் செக் பண்றீங்க? உங்களுக்கு யாராவது கூட யாராவது சொன்னாங்களா இந்த மாதிரி செக் பண்ண சொல்லி?
அப்படி இல்லை சார், சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஃபங்க்ஷன் நடந்ததுனால டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க, டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க.
சரி, அவங்க டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல? ஆ
அதனால வந்து சரி யாரும் சத்தம் போடாதீங்களா, டிராயிங் போட்டு எல்லாம் எனக்கு காமிங்க அப்படின்னு சொன்னேன் சார்.
ஆ சரி,
அவங்க
வேற எதுவுமே நீ பண்ணலையா?
இல்லை சார், நான்
சரி சரி சரி.
வேற என்ன, வேற எதுவும் செய்யலையா?
பக்கத்துல பக்கத்துல உட்காந்து நல்லா இல்லை சார், பக்கத்துல உட்காந்து நல்லா பண்றீங்க, இது மாதிரி நல்லா டிராயிங் போடுங்க, நல்லா படிங்க, உங்களுக்கு ஃபவுண்டேஷன் நல்லா
ஸ்டூடெண்ட் ஏதாவது பண்ணீங்களா? ம் ம் பொய் சொல்லக்கூடாது. அப்புறம் ஃபுட்டேஜை பார்த்தோன்னா அப்புறம் தேவையில்லாம மாட்டேங்குது.
இல்லை தான் சார், நல்லா நல்லா படிங்க.
ஆ ஆ வேற எதுவும் அவங்ககிட்ட இல்லீகலா எதுவும் நடக்கல?
நான் அவங்க நான் அவங்க இதெல்லாம் சொன்னேன்.
ஆ
எப்போதுமே நான் வந்து பொண்ணு மாதிரி தான்.
ஸ்டூடெண்ட் இப்போ உங்க மேல கமெண்ட் கொடுத்தாங்கன்னா அப்புறம் நீங்க ரிமாண்ட் ஆயிருவீங்க. அதுதான்.